அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்பெஷலே என்னென்னா இதோட கலர் தாங்க. இது ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே கிடையாது, நேச்சுரலான ஒரு கலர் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் இது. இப்போ வாங்க இருக்கலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பழத்துலேருந்து மாதுளம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்ல பெரிய பழம் அப்படின்னு 2 எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருந்தால் நீங்கள் 3 எடுத்துக்கோங்க. சேர்த்துடலாம். ஜாரில் சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாதுளம்பழம் ஜாஸ்தி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கலரும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போது இதில் 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து முதவே காய்ச்சி ஆற வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரிட்ஜில் வச்சு. இதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஐஸ் க்யூப்போடு தான் சேர்த்து எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதில் தேன் கூட எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை எடுத்திங்கன்னா கலர் வந்து இந்த கலர் வராது. நீங்கள் தேன் எடுத்துக்கோங்க, சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா. இதுக்கப்புறம் 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்துட்டேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு கலர் வந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக இதை வடிகட்டணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம வடிச்சிடலாம். மாதுளம்பழத்தோட கொட்டை இருக்கும், நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம வடிகட்டி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வடிகட்டிடலாம். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஆப்பிள் தான் இது, நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக மாதுளம்பழம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இந்த ஃப்ரூட்ஸ் தான் சேர்க்கணும் இல்லை, உங்களுக்கு வாழைப்பழம் பிடிச்சுன்னா வாழைப்பழம் எடுத்துக்கலாம். எந்த பழம் பிடிக்குமோ அந்த பழம் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பாதாம் பிசினை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எந்த ஒரு கலருமே நம்ம சேர்க்கல. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.